Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. வங்காளதேசம் இந்தியாவினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இந்தியாவின் ஒரு நட்பு நாடு என்றே சொல்லலாம். ஸோ அந்த நாட்டில் இன்றைக்கு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு அங்கு அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து நாட்டை விட்டே வெளியேறி இருக்கிறார். அதிலும் குறிப்பாக நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார். டெல்லியில் உள்ள அவரது மகள் வீட்டில் தற்போது தங்கியிருக்கிறார். இது வந்து பெரும் பரபரப்பை வந்து உலக அரசியல் களத்தில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. வங்காளதேசத்தில் என்னதாப்பா நடக்குது, ஏன் இவ்வளோ பெரிய ஒரு கலவரம், என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஷேக் ஹசீனா எப்போ பிரதமர் ஆனாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதற்கு முன்பாக வங்காளதேசம் எப்படி பிரிந்தது, ஏன் வந்து வங்கதேசம் உருவானுச்சு அப்படிங்கிற ஒரு கதையும் வந்து சின்னதாக சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தானின் தந்தை என்று அழைக்கப்படும் முகமது அலி ஜின்னா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடம் இது மாதிரி முஸ்லீம்களுக்கு தனி நாடு வந்து வேணும், அதுதான் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்பான நாடாக அமையும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கையை ஏற்று பிரிட்டிஷார் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியா தனி நாடாகவும் பாகிஸ்தான் தனி நாடாகவும் வந்து பிரிக்கிறாங்க. அப்போ வந்து மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிற பகுதிகள் வந்து இருந்துச்சு, பாகிஸ்தானுடைய ஒருங்கிணைந்த நாட்டினுடைய பகுதிகளாக. அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக பாகிஸ்தான், வங்காளதேசம், இந்தியா எல்லாமே வந்து ஒரே பரந்துபட்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடாக வந்து இருந்துச்சு. அதன் பிறகு இவங்க வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியான்னு ஒரு பேரை வைக்கிறாங்க. இவங்க பல மன்னர் குழுக்களை அங்கங்கே ஆண்டிருக்காங்க. ஸோ நம்மளும் நிறைய வருஷம் வந்து அங்கே வந்து ஆண்டுட்டோம். ஸோ ஒட்டுமொத்த முழுமைக்குமா வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒரு ரெண்டு நாடாக பிரித்து கொடுத்துட்றான்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு நாடாகவும் இந்தியா ஒரு நாடாகவும் வந்து பிரித்து கொடுத்துட்றாங்க. அந்த டைம் வந்து அந்த நாட்டினுடைய அதிபராக பதவியேற்ற முகமது அலி ஜின்னா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தானின் தேசிய மொழியாக வந்து உருது மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு அறிவிப்பானை வந்து வெளியிடுறாரு. இது வந்து கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இன்றைய வங்காளதேசமாக இருக்கக்கூடிய அப்போ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்துது. எப்படிங்க அப்படி ஒரு விஷயத்த வந்து ஒரு அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு மொழிப்போர் வந்து தொடங்குது. அப்போ பல்வேறு காலகட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான் உள்ளவர்களும் மேற்கு பாகிஸ்தான் உள்ளவர்களும் ஒரு கருத்து மோதல் இது மாதிரி வெடித்த ஒரு சூழல் வந்து நிலவிட்டே வருது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு வந்து பெங்காலி தான் வந்து எங்களுடைய தேசிய மொழியாகவும் இருக்கணும், பெங்காலி தான் நாங்கள் அதிகமாக பேசுகிறோம், எங்களுடைய புழக்கத்துல எங்களுடைய மொழி உணர்வில் எங்களுடைய வழக்கத்தில் எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாருமே வந்து பெங்காலியாக தான் இருந்திருக்காங்க, மதம் வந்து எங்கள் மார்க்கமாக வந்து நாங்கள் வந்து இஸ்லாமத்தை வந்து தேர்ந்தெடுத்தோம், அதுக்காக எங்களுடைய மொழியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உங்கள் மொழி உரிமைக்காக பங்களாதேஷ் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போராடியதன் காரணமாக பாகிஸ்தான் அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, தேசிய மொழிகளாக உருது மற்றும் பெங்காலியை வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இது மாதிரி நீடித்து வந்த இந்த விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொருளாதார விஷயங்கள், நிதி ஒதுக்கீடு, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பாகிஸ்தான் வந்து கிழக்கு பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம் காட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இன்றைய வங்காளதேசம் வந்து அப்போ வந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி பல்வேறு மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து போராட ஆரம்பிச்சாங்க. அங்கே வந்து பின்னலாடை உற்பத்தி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சணல் உற்பத்தி வந்து பெரும் அளவில் வருமானம் ஈட்டி அந்த வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பாகிஸ்தானுக்கு தான் அதிக அளவில் செலவிடுறாங்க, கிழக்கு பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற பிரச்சனையும் நிதி ஒதுக்கீடு விவகாரத்தில் வந்து விஸ்வரூபம் எடுத்தது. இதன் காரணமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னெழுச்சியாக நம்ம வந்து ஒரு தனிநாடு கோரிக்கையை வந்து தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் மக்கள் எல்லாமே வந்து அப்போ வந்து முடிவு பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அவாமி லீக் கட்சியின் தலைவராக இருந்த, அதாவது வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வந்து அந்த கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து இந்த விடுதலை போர், அதாவது வங்கதேச விடுதலை போர்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்காற்றி அதற்கு தலைமையை ஏற்கிறாரு. மக்களை வந்து அரவணைக்கிறாரு, மக்களை ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து தீவிரமாக செய்கிறாரு. அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பாகிஸ்தானாக இருக்கும்போது அந்த தேர்தலில் வந்து ஜெயிச்சிடறாரு. ஒரு கட்டத்தில் என்ன பண்றாங்க, இவர் வந்து தன்னெழுச்சியா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு தனிநாடு தான் இங்கே தீர்வாக இருக்க முடியும், இது வந்து நிர்வாக ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்கு பாகிஸ்தான் கூட அப்படின்னு இதில் சொல்ல, பாகிஸ்தான் அரசு என்ன பண்ணுது அப்படின்னா மேற்கு பாகிஸ்தான்ல இருந்து பல்வேறு இராணுவ படைகளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக உள்ள இறக்குறாங்க பங்களாதேஷில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், பல்வேறுபட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து கற்பழித்து பயங்கரமாக கொடூரமாக தாக்குறாங்க, கொல்றாங்க. பல்வேறு நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் போராட்டக்காரர்களை வந்து கொன்று குவிக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவம். இதனால் உச்சகட்டத்துக்கு போன பங்களாதேஷ் வாசிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பல குழுக்களை ஒருங்கிணைச்சு கொரில்லா முறையில் ஒரு குழு அமைச்சு போரிட ஆரம்பிக்கிறாங்க. மறைமுகமாக இருந்து தாக்குறது தான் கொரில்லா போர் அப்படின்னு சொல்றது. இதையெல்லாமே கவனித்து கொண்டிருந்த அப்போது இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பங்களாதேஷ்க்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும் கிழக்கு பாகிஸ்தானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு களத்துல வந்து இறங்குறாங்க. இங்க இந்திய ராணுவ வீரர்கள் எல்லாருமே வந்து அங்க போய் மக்களுக்கு ஆதரவா பாகிஸ்தான் படைக்கு எதிராக வந்து போர் செய்ய தொடங்குறாங்க. ஒரு கட்டத்துல அந்த வங்கதேச வார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் வார் அப்படிங்கிறத ரீதியில வந்து மாறுது. அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாட்களுக்கு மேலே இந்த போர் வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த போரின் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருது. இந்தியா ஜெயிச்சோன்னா வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து பாகிஸ்தானிடமிருந்து பிரித்து வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போது பாகிஸ்தான் இராணுவ தளபதியை வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டு கொடுத்துறாரு. பங்களாதேஷ் வந்து இனிமேல் தனி சுதந்திர நாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேலு இந்தியா வந்து வாங்கி கொடுத்துறாங்க. வங்கதேசம் வந்து தனி நாடாக உருவாகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து அந்த நாட்டுடைய பாராளுமன்றத்தில் வந்து அப்போது பிரதமராக இருந்த அவாமி லீக் கட்சியின் தலைவர், அதாவது யாருன்னு அப்படின்னா வங்கதேசத்தின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த வங்கதேச விடுதலை போருக்காக பாடுபட்ட உயிர் தியாகம் செய்த குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு அவர்களை அங்கீகரிக்கும் நோக்கோடு அவர்களுக்கு வந்து நாட்டினுடைய சிவில் சர்வீசஸ் மற்றும் பொதுப்பணி துறைகளில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அதாவது அரசு வேலைகளில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களுக்கு வந்து கொடுக்கிறாரு. இந்த அறிவிப்பாணை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வங்கதேச மக்களால் வரவேற்கப்பட்டது. ஏன்னா அப்போ நாடு வந்து சுதந்திரம் அடைந்திருந்தது. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா இதுக்கு வந்து இந்த இடஒதுக்கீட்டுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுது. ஏன் இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, தற்போது பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து ஒரு பெரும் பிரச்சனை வந்து ஏற்படுது. வங்காளதேசம் வந்து ஒரு பெரும் பொருளாதார பின்னடைவை வந்து சந்திக்குது. அந்த காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள மாணவர்கள் மற்றும் இளைஞரிடையே வந்து பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் வந்து அதிக அளவில் காணப்படுது. ஸோ இதை கட்டுப்படுத்த ஷேக் ஹசீனா அரசு வந்து தவறிவிட்டது. இதன் காரணமாக இந்த இடஒதுக்கீட்டில் இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களுக்கு, அப்போது சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற குடும்பங்களுக்கு வந்து கொடுக்கறத வந்து தவிர்க்கணும். அதாவது பொதுவான ஒரு நடைமுறைக்கு வாங்க, இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை வந்து டோட்டலாக அவங்க மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி அரசு துறைகளில் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இதன் காரணமாக நீங்க இதை கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் போராட்டத்தை நாடு முழுக்க முன்னெடுக்கிறாங்க. வங்காளதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கோடி பேர் மக்கள் வந்து இப்போ வசிச்சுட்டு வராங்க. அந்த மக்கள்ல பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மற்றும் இளைஞருடைய போராட்டத்துக்கு வந்து முழு ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள பல எதிர்க்கட்சிகளும் வந்து மாணவர்களின் போராட்டம் மற்றும் கோரிக்கைகள் வந்து நியாயமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இதன் காரணமாக ஷேக் ஹசீனா அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் நெருக்கடி ஏற்படுது. இதன் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் பிரதமராக இருந்த காலத்தில் வந்து இந்த விஷயத்தை அந்த இந்த இடஒதுக்கீட்டை வந்து ரத்து செய்கிறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இராணுவ வீரரோட குடும்பங்கள் மற்றும் அப்போ உயிர் தியாகம் செய்த குடும்பங்கள் எல்லாருமே வந்து கோர்ட்ல போய் முறையிடுறாங்க. ஹைகோர்ட்ல போய் முறையிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்ப அந்த வழக்கை எடுத்த நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, மீண்டும் இதை வந்து நீங்க அமல்படுத்துங்க, இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்லையும் ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் அப்படிங்கிற ரீதியில மீண்டும் அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை வந்து அமல்படுத்துங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ஹைகோர்ட் உத்தரவிடுது. ஷேக் ஹசீனா அரசு வந்து மீண்டும் இந்த முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை வந்து நாட்டில் வந்து அமல்படுத்துறாங்க நாடாளுமன்றத்தில். இதன் காரணமாக அது திரும்ப ஒரு பெரும் போராட்டம் வெடிக்குது. அந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடாக போராட்டக்காரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீண்டும் முப்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீட்டை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதில் வந்து பின்தங்கிய பெண்கள் மற்றும் பிற வகுப்பினர், அதே சமயம் உயிர் தியாகம் செய்த இராணுவ குடும்பங்கள், சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதனுடைய இடஒதுக்கீட்டினுடைய உச்ச வரம்பு தற்போதைய சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதமா வந்து உயர்ந்திருக்கு. அதாவது நாட்டினுடைய பதினேழு கோடி மக்கள் தொகையில ஐம்பத்தி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட பாதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே தான் வந்து அரசு மற்றும் சிவில் சர்வீசஸ் தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து திரும்பவும் பெறாங்க. இதன் காரணமாக மீண்டும் ஒரு பெரும் போராட்டம் வந்து வெடிக்குது. இதனை கருத்தில் கொண்டு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வந்து ஐந்து சதவீதமா வந்து குறைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஹசீனா அரசு வந்து இதை திரும்ப பெற்றே ஆகணும், அதெல்லாம் முடியவே முடியாது, இந்த ரிசர்வேஷனை வந்து இங்கே பங்களாதேஷுக்கு இப்போதைய நடைமுறையில் அறிமுகப்படுத்துறது செல்லாது அப்படிங்கிறதுல திரும்ப மாணவர்கள் வந்து தனிநிகழ்ச்சியாக போடா போராட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா பாகுபாட்டுக்கு எதிரான மாணவர்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இயக்கத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. இந்த அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா நாடு முழுமைக்கும் உள்ள மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், பள்ளி மாணவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் வந்து விஷயத்த சொல்றாங்க. இதனால வந்து நமக்கு டோட்டலாக எல்லாமே இதாகுது. ஸோ ஒரு வகுப்பினர் மட்டுமே டோட்டலாக அரசு சலுகைகளை வந்து அறிவிச்சிட்டு போ எடுத்துக்கிட்டு போறாங்க. நம்மலாம் வந்து இன்னமும் வேலையில்லா திண்டாட்டமும் கடும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக வந்து இன்னும் நம்ம கீழே தான் இருந்திருக்கோம் அப்படிங்கிற இதில் சொல்ல ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா ஹசீனா அரசுக்கு எதிரான பயங்கரமான ஒரு வன்முறை வந்து வெடிக்குது. இந்த வன்முறை வந்து கட்டுப்படுத்த ஹசீனா அரசு எவ்வளோ முயற்சிகள் மேற்கொண்டாலும் அவங்களால எதுவுமே பெருசாக பண்ண முடியல. ஒரு கட்டத்துல இந்த போராட வந்த இளைஞர்களை, மாணவர்களை நோக்கி என்ன சொன்னார் அப்படின்னா ஷேக் ஹசீனா அவர்கள், இவங்க எல்லாமே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்க அத்தனை பேரும் வந்து பயங்கரவாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டாங்க. இதனால வந்து ஒரு பிரதமர் நம்மளை வந்து நம்ம போராடுறதை பார்த்து பயங்கரவாதிகள்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெரும் கொந்தளிப்பை வந்து அவர்களுக்குள் ஏற்படுத்துது. உடனடியாக அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. நாடு முழுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலவரம் வெடித்த உடனே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து போட்டுடுறாங்க. அதன் பிறகு வந்து எல்லாருடைய செல்போனும் வந்து செயலிகள் வந்து முடக்கப்பட்டுருச்சு. டவர் எங்கேயுமே கிடைக்கக்கூடாத ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு போயிட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை, ஒரு எமர்ஜென்சி மாதிரி ஒரு கொண்டு போயிட்டு இருக்காங்க, மிகவும் தவறான ஒரு போக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான கண்டனங்களை தெரிவிச்சுட்டே வந்திருந்தாங்க. அப்புறமேலு உடனே இந்த எதிர்கட்சிகளும் மாணவர்கள் மற்றும் இளைஞருடைய போராட்டத்தில் வந்து பங்கேற்று மக்களை எல்லாருமே அல ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து இளைஞர்களும் மாணவர்களும் செய்கிறாங்க. உடனடியாக இந்த பேரணி வந்து தலைநகர் டாக்காவில் வந்து நடைபெற இருக்கு. அந்த டாக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது போலீஸாருக்கும் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பெரிய ஒரு வன்முறை வந்து நீடிக்குது. இதனால போலீசார் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் துப்பாக்கி சூடு நடத்தியும் வந்து கலவரத்தை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. ஆனா அப்பவும் முடியல. அதுல கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டு பேர் வந்து பலியாகி போயிடுறாங்க. போலீஸ் தரப்பில் ஒரு பதினாலு பேர் வந்து இருந்து போயிடுறாங்க. பொதுமக்கள் சைடும் பலர் வந்து இறந்து போயிட்டாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உலக அரசியலே, அதாவது உலக நாடுகளே உற்று நோக்கும் விதமாக வங்காளதேசனுடைய அரசியல் பிரச்சனை வந்து மாறி நிற்கிது.
ஒரு கட்டத்தில் இந்த போராட்டம் வந்து தீவிரமடைந்ததன் காரணமாக தன்னை வந்து எப்படியா இருந்தாலும் பிரதமர் மாளிகையை வந்து முற்றுகையிட்டுருவாங்க, அது பெரும் பிரச்சனையை சந்திக்க நேரிடும்னு சொல்லிட்டு சுதாரித்த பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இராணுவம் உதவியோடு வந்து நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிறதுல வந்து முடிவெடுக்கிறாங்க. இதன் காரணமாக பக்கத்து நாடான இந்தியாவுக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய அவருடைய மகள் வீட்டுக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர்றாங்க. அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லண்டன் தான் போக வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் இந்தியாவிலிருந்து நம்ம வந்து லண்டன் செல்வதற்கான வாய்ப்பை வந்து மத்திய அரசு, அதாவது இந்திய மத்திய அரசு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ரீதியில ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இப்போ டெல்லிக்கு வந்திருக்காங்க. உடனடியாக ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறியதன் காரணமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து உடனடியாக இந்த விவகாரங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் கூட்டத்தை வந்து கூட்டுறாரு. ஸோ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட்டி வங்கதேச பிரச்சனையை வந்து என்ன மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பசி, பஞ்சம், பட்னி, இன்னும் அகதிகளாக கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக மீண்டு வங்காளதேசம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அசாம் போன்ற மாநிலங்களுக்கு வந்து அகதிகளாக வந்தாங்கன்னா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத தீவிரமாக ஆலோசிச்சுட்டு வர்றாங்க. ஸோ ஒரு பக்கம் இவங்களை லண்டனுக்கு வந்து அனுப்புகிற வேலைகளையும் வந்து இந்திய அரசு செய்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஷேக் ஹசீனா யார் அப்படின்னா, வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய மகள் தான் இந்த ஷேக் ரெஜினா. இவர் வந்து டாக்கா பல்கலைக்கழகத்தில் வந்து படிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்டு முதல் முறையாக வந்து பிரதமர் ஆயிருக்காங்க ஷேக் ஹசீனா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் பிரதமராக இருந்திருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் இரண்டாவது முறையாக பிரதமராக வங்கதேசத்தில் வந்து பதவியேற்றிருக்காங்க. ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் ஒரு பொருளாதார நெருக்கடியெல்லாம் ஏற்பட்டுச்சு. அதனை சரி செய்யும் விதமாக பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற நோக்கோட ஒவ்வொரு மனிதனுடைய பொருளாதாரமும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு உயர்த்தும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி மக்களை வந்து வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களை அப்படியே மேம்படுத்தி அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே அவங்களுடைய சாதனையாக வந்து சொல்லப்படுது. அதே போல அதுக்கு அடுத்து நடந்த இரண்டு மூன்று தேர்தல்களில் தொடர்ச்சியான வெற்றி, கிட்டத்தட்ட கடந்த ஜனவரியில வந்து ஐந்தாவது முறையாக வந்து பிரதமராக தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ஷேக் ஹசீனா. ஆனால் இந்த ஷேக் ஹசீனா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளியாக அமைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு விவகாரம். இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே உலகம் முழுமைக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம். பட் மக்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அது சரியான விதத்தில் வந்து அவங்க சரி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிறதான் பல்வேறு அரசியல் பார்வையோட கருத்தாகவும் இருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து பங்களாதேஷில் டாக்கா தலைநகர்லேருந்து வெளியேறிட்டாங்க, அவங்க இந்தியாவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சதும் போராட்டக்காரர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மாளிகைக்கு உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய சேரு, படுக்கை, அப்புறமேலு பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா உட்காந்து படுத்து உருண்டு ஆடி பாடி கொண்டாண்டு மகிழ்ந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆடு, கோழி, இன்னும் பல்வேறு இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விலங்கினங்கள்லாம் தங்களுடைய வீட்டுக்கு எடுத்து சென்றிருக்காங்க. நிறைய பேர் அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம், இன்னும் பல்வேறு உபகரண பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே எதை உணர்த்துது அப்படின்னா, ஒரு ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து தொடர்ந்து நம்மளே தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சர்வாதிகார நிலையை வந்து அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சில நேரங்களில். இதுவே வந்து மக்களுக்கு ஒரு பெரும் கொந்தளிப்பை அவர் மீது இருந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வங்காளதேசம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு. அதே சமயம் தற்போது அங்கே வந்து இராணுவ ஆட்சி வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே வங்காளதேசத்தின் இராணுவ தளபதி வந்து நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இராணுவ ஆட்சி வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு, குறுகிய கால ஒரு அரசாக வந்து ஒரு ஆறு மாத கால அரசாக வந்து இராணுவ ஆட்சி வந்து செயல்படும், அதன் பிறகு மீண்டும் எலெக்ஷன் வச்சு நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து பேசியிருக்கிறாரு நாட்டு மக்களிடம். எல்லாருமே தயவு செய்து க இராணுவ ஆட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, எதுவும் பெரிய போராட்டத்திலும் ஈடுபடாதீங்க, சரி செய்யலாம் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வங்கதேச பிரச்சனை என்ன ஆக போகிறது என்று. நன்றி, வணக்கம்.